அப்போ நம்மளோட இந்த புனிதமான பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். போர்க்களங்களை எல்லாம் தாண்டி ஞானத்தோட உச்சிக்கு போய் அமைதியோட ஆழத்தை உணர்ந்து இப்போ நாம முருகனோட ஆறு படை வீடுகள்ல கடைசி வீட்டுக்கு, கடைசி தலத்துக்கு வந்து நிக்கிறோம். இங்கதான் ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் கிடைக்க போகுது. அந்த தெய்வீக ஞானம் கடைசியா என்னவா மாறும்? வாங்க பார்க்கலாம்.
இந்த வரிகள் நம்ம பயணத்தோட கடைசி படிய எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க. அதிகாரம், அறிவு, மன அமைதி, இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு நிலை இருக்கு. அதுதான் எந்த நிபந்தனையும் இல்லாத கருணை. இந்த கருணை தான் நம்ம பயணத்தோட உண்மையான முழுமையான நிறைவு.
சரி, நம்மளோட கடைசி வீடு பழமுதிர்ச்சோலை. வாங்க இதுக்குள்ள இன்னும் ஆழமா போவோம். ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கணும், இது ஒரு வெற்றியை கொண்டாடுற இடம் கிடையாது. இது இயற்கையையும் மனுஷங்களையும் ஒன்னா அரவணைக்கிற ஒரு தெய்வீகத்தோட வெளிப்பாடு. இது போர்க்களம் இல்ல, இது ஒரு பூஞ்சோலை. மதுரைக்கு பக்கத்துல அழகர் மலைன்னு ஒரு இடம். அந்த பசுமைக்கு நடுவுல தான் இந்த கோயில் இருக்கு. இங்க இருக்கிற முருகன் எங்கேயோ வானத்துல இருக்கிற தெய்வம் இல்ல, நம்ம கூடவே இருக்கிற, நாம ஈஸியா பேசக்கூடிய ஒரு தெய்வம். அவர் இங்க ஒரு ராஜா மாதிரி இல்ல, நம்ம கூடவே இந்த காட்டுல நடக்கிற ஒரு நண்பன் மாதிரி.
பழமுதிர் சோலையோட ஸ்பெஷாலிட்டியே அதோட சூழல் தான் தெரியுமா? மத்த 5 படைவீடு மாதிரி இல்லாம இங்க ஒரு விதமான மென்மை, எல்லாரையும் ஏத்துக்கிற ஒரு தன்மை, ஒரு அமைதி, இதெல்லாம் இருக்கு. இது ஒரு போர் நடக்கிற இடம் இல்ல, இது கருணை பொங்குற ஒரு வீடு.
சரி, இந்த தலத்தோட மையக்கருவே ஒரு கதையில தான் இருக்கு. ரொம்பவும் பிரபலமான கதை. முருகனுக்கும் மிகப்பெரிய புலவரான ஔவையாருக்கும் நடந்த ஒரு சந்திப்பு. ஆனா இது வெறும் சந்திப்பு இல்ல, ஒரு சோதனை. அதை விட ஒரு ஆழமான பாடம்.
கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. உலகத்தையே தான் அறிவாலையும் சாதனைகளாலையும் கலக்குன ஔவையார் பாட்டி ஒரு நாவல் மரத்தோட நிழல்ல உட்கார்ந்து ஓய்வெடுக்கிறாங்க. ஒருவேளை அவங்க மனசுல நம்மள மாதிரி அறிவாளி யாருன்னு ஒரு சின்ன கர்வம் இருந்திருக்கலாம். அப்போதான் முருகன் வரார். ஆனா எப்படி? பெரிய தெய்வீக உருவத்துல இல்ல, ஒரு சின்ன பையனா விளையாட்டுத்தனமா மரக்கிளையில உட்கார்ந்துட்டு தன் வாழ்க்கையோட மிகப்பெரிய பாடத்தை சொல்லிக் கொடுக்க ரொம்ப எளிமையான ஒரு வடிவத்தை எடுத்துக்கிட்டார். அறிவோட சுமையே தெரியாத ஒரு குழந்தை மாதிரி.
அந்த சின்ன பையன் ஔவையார பார்த்து ஒரு கேள்வி கேக்குறான். ரொம்ப சிம்பிளான கேள்விதான். பாட்டி, சுட்ட பழம் வேணுமா, சுடாத பழம் வேணுமா? பாக்குறதுக்கு ரொம்ப சாதாரணமா தெரியுது இல்லையா? ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே ஒளிஞ்சிருக்கு. ஔவையாருக்கு அந்த பையனோட குழந்தைத்தனமான பேச்சை கேட்டு ஒரு சின்ன சிரிப்பு. சரி, எனக்கு சுடாத பழமே கொடுப்பான்னு சொல்றாங்க. உடனே அந்த பையன் மரத்தை வேகமா உழுக்க நல்லா பழுத்த நாவல் பழமெல்லாம் கொத்து கொத்தா கீழே மணல்ல விழுது.
அப்போதான் அந்த அற்புதம் நடக்குது. ஔவையார் கீழே விழுந்த பழத்தை எடுத்து அதுல ஒட்டி இருக்கிற மணலை நீக்கிறதுக்காக வாயால பூன்னு ஊதுறாங்க. அந்த நொடி மரத்துல இருந்த அந்த பையன் கேக்குறான், பாட்டி, சுட்ட பழத்தை தானே ஊதி ஆற வைப்பாங்க, நீங்க ஏன் சுடாத பழத்தை ஊதிட்டு இருக்கீங்க? அடேங்கப்பா, அந்த ஒரு வார்த்தை விளையாட்டுல அவ்வளோ பெரிய புலவரான ஔவையாரோட கர்வம் மொத்தமும் கரைஞ்சு போச்சு. பாத்தீங்களா, இந்த கதை எவ்ளோ பெரிய ஒரு உண்மையை சொல்லுதுன்னு.
உண்மையான தெய்வீக ஞானம்ங்கிறது எனக்கெல்லாம் தெரியும்னு காட்டிக்கிறதுல இல்ல, அது ரொம்ப பணிவான, கருணையான ஒரு செயல்ல தான் வெளிப்படுது. முருகன் ஔவையாருக்கு புதுசா எதையும் சொல்லிக் கொடுக்கல, ஆனா பணிவை சொல்லிக் கொடுத்தார்.
சரி, இந்த கதையிலிருந்து பழமுதிர்ச்சோலையோட ஆழமான ஆன்மீக அர்த்தத்துக்கு போவோம். இது ஒரு உச்சக்கட்ட ஒருங்கிணைப்பு நடக்கிற இடம். நம்ம பயணத்துல பார்த்த எல்லா விஷயங்களும் இங்க தான் ஒன்னா வந்து சேருது.
பழமுதிர்ச்சோலைக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்கு. ஆறு படை வீடுகள்ல இங்க மட்டும்தான் முருகன் தன்னோட ரெண்டு துணைவியர்களான வள்ளி, தெய்வானை ரெண்டு பேரோடையும் சேர்ந்து காட்சி தர்றார். இதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. இது தெய்வீக ஆற்றல்களோட ஒரு சரியான பேலன்ஸ். முருகன் ஞான சக்தி, அதாவது அறிவு. வள்ளி இச்சாசக்தி, நம்மளோட விருப்பம். தெய்வானை கிரியாசக்தி, அதாவது செயல். அறிவு, விருப்பம், செயல், இந்த மூணு ஒன்னா சேரும்போது தான் ஒரு முழுமை கிடைக்குது. அதே இங்க தான் நடக்குது. அப்போ இந்த புனிதமான இடம் நமக்கு கத்துக் கொடுக்கிற கடைசி உண்மை என்ன தெரியுமா? நம்ம இந்த தொடர ஆரம்பிச்சதுல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு கேள்விக்கு எங்க தான் பதில் கிடைக்குது. ஒருத்தரோட ஞானம் மத்தவங்க மேல கருணையா மாறலைன்னா அந்த ஞானத்தால எந்த பயனும் இல்ல. அது ஒரு முழுமையே அடையாத ஞானம்.
இப்போ நம்ம இந்த ஆறு வீட்டு பயணத்தையும் ஒரு தடவை திரும்பி பார்க்கலாம் வாங்க. ஒரு ஆழ்ந்த நிறைவோட இதை முடிக்கலாம். எவ்வளவு தூரம் வந்திருக்கோம்னு யோசிச்சு பாருங்க.
முதல்ல திருப்பரங்குன்றத்துல ஆணவத்தை ஜெயிச்சோம். அப்புறம் திருச்செந்தூர்ல தீமையை அழிச்சோம். பழனியில எல்லாத்தையும் துறந்தோம். சுவாமிமலையில உண்மையான அறிவை பெற்றோம். திருத்தணியில மன அமைதியை கண்டோம். இப்போ கடைசியா பழமுதிர் சோலையில கருணையில நிறைஞ்சு நிக்கிறோம். இது ஒரு வீரனோட சக்தியில ஆரம்பிச்சு ஒரு ஞானியோட கருணையில முடியிற ஒரு பயணம்.
இவ்வளவு ஆழமான புனிதமான இந்த திரை பயணத்தை உங்களுக்காக வழங்கியது NeuralTarot. ரொம்ப பக்தியோடையும் ஆழமான மரியாதையோடையும் இத உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கோம். இந்த பயணம் உங்க மனச தொட்டிருந்தா இந்த விளக்கத்துக்கு உங்க அன்பை காட்டுங்க. எங்களோட அடுத்தடுத்த பயணங்கள்ல நீங்களும் பங்கெடுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா இந்த ஆறு படை வீட்டு பயணம் உங்களுக்கு என்னவா இருந்துச்சுன்னு உங்க கருத்துக்களை எங்க கூட பகிர்ந்துக்கோங்க.
சக்தி நம்மள காக்குது. ஞானம் நமக்கு வழிகாட்டுது. அமைதி நம்மள குணப்படுத்துது.
ஆனா கருணைதான் நம்மள முழுமைப்படுத்துது.
இதுதான் முருகன்.
இதுதான் அந்த பயணம், இதுதான் முடிவு. ஆனா இதுவே ஒரு ஆரம்பமும் கூட.